பௌர்ணமி நிலவை பார்த்து நம்ம வேண்டணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கேட்டது கிடைக்குதா? இதை வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இது வந்துட்டு என்னோடய அனுபவம் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்கிட்ட நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயங்க. எனக்கு தெரிஞ்சவங்க என்னோடய சர்க்கிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலாவை பார்த்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டெல்லாம் விசாரித்து தெரிஞ்சது தான் அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு அவங்க வேண்டின ஒரு பெரிய விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்க. ஆனால் வந்துட்டு பாருங்கள், அந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம வந்து அந்த பௌர்ணமி நிலவை கிழக்கு பார்த்து நின்று மனசார நம்ம ஏதோ ஒரு காரியம் நினச்சிக்கிட்டு வேண்டணும் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் வந்து கட்டாயம் நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பதிவு வந்துட்டு நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இதில் வந்து நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க, நீங்கள் தான் ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் கஷ்டம் உங்களுக்கு வந்துட்டுருக்கு, ஏழு நாட்டு சனி வேறு நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் ஏதாச்சும் இந்த பௌர்ணமி நிலவை பார்த்து வேண்டிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்னு மொட்டை மாடியில் போய் நின்று வேண்டினவங்க. ஆனால் என்ன நான் வேண்டுனதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய வேண்டுதல்கள்ங்க. அதனால் பாருங்கள் அது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள்ட்ட சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நடந்திருக்கு. இந்த பௌர்ணமி நிலவை வேண்டுனதுனால அவங்க மனம் வந்துட்டு அமைதிப்பட்டிருக்கு, பெரிய பிரச்சனைகள் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு. மனம் வந்து சந்திரன் வந்துட்டு சம்மந்தப்பட்டது. நம்மளோட மனசு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரனோட சம்மந்தப்பட்டது. நிலவு வந்து சந்திரன் தானே. அதனால பாருங்க அந்த நிலவு அந்த சந்திரனோட அனுக்கிரகம் கிடைக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. எனக்கு வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாகவே ரொம்ப கவலை கஷ்டங்கள், சில மாதங்களாக வந்துட்டு பெரும் கஷ்டங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. இன்னொன்று வந்துட்டு ஏழரை நாட்டு சனி மீன ராசிக்கு வந்து நடந்துட்டுருக்கு. அதனால பாருங்கள், சரி இது வந்துட்டு மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே, சரி வேண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் நின்று வேண்டினேங்க. ஆனால் எனக்கு இன்னும் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பெருசாக ஒரு இதுவும் தெரியலை. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க வேண்டுனது கிடைக்குது, மனசு வந்து அமைதிப்படுது, அடுத்து வந்து மனக்கவலைகள் வந்து தீருது, அடுத்து ஏதாச்சும் ஒரு பெரிய வேண்டுதல், நம்ம வந்து வீடு வாங்கலாம், கார் வாங்கணும், அப்புறம் பிள்ளைகளோட உயர் படிப்பு, அடுத்து உயர் பதவி, இது எல்லாமே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பாருங்கள் இந்த மாதிரி கிழக்கு பார்த்து நின்று வேண்டணும்னு சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்து நின்று இந்த நிலவை பார்த்து நம்ம அந்த நேரத்தில் வந்துட்டு வேறு எதையுமே நினைக்கக்கூடாதுங்க. அந்த நிலவு மட்டும்தான் நம்ம கண்ணில் இருக்கணும். அப்படியே ஒரு தியானம்னே வச்சுக்கோங்க. அந்த நிலவை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். நம்ம வேறு அதை பார்த்துட்டு நம்ம வேறு எதையுமே நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தின் வேகங்களை கட்டுப்படுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களையே கட்டுப்படுத்தக்கூடியது அந்த நிலவின் தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம Kulatheivam சரி, நம்ம அனைத்து வித தெய்வங்களும் சரி, நம்மளுக்கு நடக்க இருக்கிற கெடுதலை வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. அதனால் பாருங்கள், நீங்களும் இது வந்து செஞ்சு பாருங்கள். ஆனால் வந்து நான் இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி பௌர்ணமி அன்றைக்கி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நான் இப்போ வந்துட்டு ஒரு பௌர்ணமி தாங்க இது மாதிரி தரிசனம் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்குதா, நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்துருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதுன்றதுக்கே ஒரு இடம் இல்லாமல் போச்சு. மனவேதனைகள், மன கஷ்டங்கள் இது மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு. பார்ப்போம், இந்த தெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணியும் பாருங்கள், இந்த நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறத காட்டுதுங்க.